கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் இரண்டாம் சங்கீதம் பன்னிரெண்டாம் வசனம். சங்கீதம் இரண்டு பன்னிரண்டு. குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். ஆமென். இன்றைய தியான வசனத்தின் ஆரம்பத்தில் குமாரன் கோபம் கொள்ளாமலும் என்று கூறப்பட்டிருப்பதை கவனியுங்கள். இங்கு குமாரன் என்பது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. தேவன் அவரை ராஜாவாக எழுப்பியுள்ளார். நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீயோன் மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்று சொல்லப்பட்டிருப்பதிலிருந்து இதை அறிகிறோம். அவருக்கு எதிராக செல்பவர்கள் அவரது நீதியுள்ள கோபத்திற்கு ஆளாகலாம். எனவே அவர் கோபம் கொள்ளாமல் இருக்கும்படி அவர் வழி நடக்க வேண்டும். நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். தேவனுடைய எதிரிகளை அவர் நீதியாய் தண்டிப்பார். அவருடைய வழியில் நடக்காதவர்கள் அழிவுக்கு உள்ளாவார்கள். அவரை முத்தம் செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருப்பதையும் கவனியுங்கள். இது கொடை மற்றும் பணிவினை வெளிப்படுத்தும் ஒரு செயல். பொதுவாக ராஜாவை ஏற்றுக்கொள்வதற்காக அவரது கையை முத்தமிடுவது பழமையான வழக்கம். அதுபோல மேசியாவாகிய கிறிஸ்துவை அன்புடன் ஏற்றுக்கொண்டு அவர் மேல் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று பொருள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அதாவது கர்த்தர் கருணை நிறைந்தவராக இருந்தாலும் அவர் நீதியும் நிறைவுமானவர். அவர் அளித்துள்ள தயவினை ஏற்காமல் அவருக்கு விரோதமாக நாம் நடக்கும் பொழுது அவரது கோபம் பலப்படும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். இயேசுவை நம்பி அவரை சரணடைந்து அவரிடம் பாதுகாப்பு பெறுபவர்கள் ஆசிர்வதிக்கப்படுவார்கள். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தையும் அவரை ஏற்றுக்கொள்பவரின் வாழ்வின் மகிழ்ச்சியையும் விளக்கும் ஒரு தீர்க்க தரிசன வசனமாகும். இயேசுவை அண்டி வாழும் மக்கள் பாக்கியவான்கள். ஆனால் அவர் மீது நம்பிக்கை கொள்ளாமல் வாழ்பவர்கள் நீதியுள்ள தண்டனைக்கு ஆளாவார்கள் என்பதை திட்டமும் தெளிவுமாக விளக்கவே தேவன் இன்றைய தியான வசனம் மூலம் நம்மோடு பேசுகிறார். இன்றைய தியான வசனம் இயேசு கிறிஸ்துவின் அரசாட்சியையும் அவரை ஏற்கும் முக்கியத்துவத்தையும் அவர் மீது நம்பிக்கை கொள்ளாதவர்கள் சந்திக்கும் விளைவுகளையும் விளக்குகிறது. இது மூன்று முக்கிய கூறுகளை நமக்கு உணர்த்துகிறது. அவற்றை குறித்து சற்று நேரம் தியானிப்போம். முதலாவது, குமாரனுக்கு கட்டுப்படல், அதாவது சரணடைதல். அவரை முத்தம் செய்யுங்கள் என்று கூறுவது இயேசுவை அன்புடன் ஏற்றுக்கொள்வதையும் அவரிடம் சரணடைவதையும் குறிக்கிறது. வேதத்தில் முத்தம் என்பது இரகசியமாக ஒரு உணர்வை வெளிப்படுத்தும் செயலாகவும் ஒரு உறவை உறுதிப்படுத்தும் அடையாளமாகவும் பயன்படுத்தப்படுகிறது. அப்பொழுது சாமுவேல் தைல குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து அவனை முத்தம் செய்து, கர்த்தர் உன்னை தம்முடைய சுதந்திரத்தின் மேல் தலைவனாக அபிஷேகம் பண்ணினார் அல்லவா என்று சொல்லப்பட்டிருப்பதை சாமுவேலின் முதலாம் புத்தகம் பத்தாம் அதிகாரம் முதல் வசனத்தில் வாசிக்கிறோம். இங்கு தலையின் மேல் வார்த்து, அந்த தைலக்குப்பியில் இருக்கிற தைலத்தை வார்த்து அவனை முத்தம் செய்து அதை உறுதியாக்குறாங்க. அந்த இடத்துல இந்த முத்தம் வந்து என்ன பொருள் கொடுக்குதுன்னு உங்களுக்கு நல்லா புரியும். அடுத்த முத்தத்தை பாருங்களேன். யூதாஸ் காரியோத்து, அவனை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். யூதாஸ் இயேசுவினிடத்தில் வந்து ரபி வாழ்க என்று சொல்லி அவரை முத்தம் செய்தான். இயேசு, யூதாசே, முத்தத்தினாலேயா மனுஷகுமாரனை காட்டி கொடுக்கிறாய் என்று கூறுவதை லூக்கா எழுதின நற்செய்தி நூலில் வாசிக்கிறோம். ஆனால் உண்மையான முத்தம் உண்மையான அன்பையும் உண்மையான விசுவாசத்தையும் குறிக்கிறது. எனவே இயேசுவை ராஜாவாக ஏற்று அவரிடம் அடிபணிந்து முழுமையாக அவரிடம் சரணடைந்து அவருக்கு கட்டுப்பட்டு நடப்பது நம்முடைய கடமை. இதை விசுவாசிக்கிறீங்களா? இரண்டாவது, அவருடைய கோபம், அது தண்டனை. கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். இங்கே கொஞ்ச காலம் என்பது தேவனுடைய சகிப்புத்தன்மை கிருபையின் காலத்துக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதை குறிப்பிடுகிறது. இது ஒரு எச்சரிக்கை. சிலர் தேவனுடைய நீதி தாமதமாக நடக்கிறது என்று நினைக்கலாம். ஆனால் அவர் கொடுத்த கிருபையின் காலத்தை தப்பிக்க நமக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி மனம் திரும்ப வேண்டும். இயேசு கிறிஸ்துவை நிராகரிப்பவர்கள் அவருடைய இரண்டாம் வருகையின் போது அவரது நீதி உள்ள கோபத்திற்கு ஆளாவார்கள். அவர் மீண்டும் வரும்போது கருணை செலுத்தும் காலம் முடிந்து அவர் நீதிபதி என எழுந்திருப்பார். அவருடைய நீதி உள்ள கோபம் பற்றி எரியும் என்பதன் அர்த்தம் அவர் நீதியை நிலைநாட்டுவதில் தாமதிக்க மாட்டார் என்பதுதான். இதுவும் உங்களுக்கு நல்லா புரியுது இல்லைங்களா? மூன்றாவது, அவரை அண்டுதல், அதாவது அது ஆசீர்வாதம். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். இது இயேசுவின் ராஜ்யத்தில் இருப்பதன் நன்மையை குறிப்பிடுகிறது. அவரிடம் அடைக்கலம் அடைவதன் மூலம் நாம் பாதுகாப்பையும் ரட்சிப்பையும் பெறுவோம். இதை விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான் என்று பவுலடிகளார் மிக தெளிவாக ரோமருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் குறிப்பிடுகிறார். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று நாகூம் தீர்க்கதரிசியும் மிக தெளிவாக கூறுவதை நாகூம் ஒன்று ஏழில் வாசிக்கிறோம். இயேசுவை நம்பி அவரிடம் அடைக்கலம் அடையாதவர்கள் அவருடைய கோபத்திற்கும் நீதிக்கும் ஆளாவார்கள். ஆனால் அவரை நம்பி அவரிடம் அடைக்கலம் அடையும் மக்கள் பாக்கியவான்கள். இதையும் விசுவாசிக்கிறீங்களா? மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம், இயேசுவே நம் அரசனும் இரட்சகருமாய் இருக்கிறார்.
அவரிடம் அடைக்கலம் அடையும் அனைவரும் பாக்கியவான்கள். ஆனால் அவரை நிராகரிப்பவர்கள் அழிவை சந்திக்கிறார்கள். எனவே நாம் அவரை முழுமையாக ஏற்றுக்கொண்டு முழு விசுவாசத்தோடு அவர் பாதம் சரணடைவோம். அவரே நம்மை அவருடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு நம் குற்றம் குறைகளை எல்லாம் மன்னித்து நம்மை பரிசுத்தமாக்கி நியாய தீர்ப்பு நாளிலே நம்மை நித்திய ஜீவக்கரையில் சேர்ப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.